மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம் என்ன பண்ணிட்டு இருக்குது, என்ன பண்ண போகுது?
மக்களுக்கு, அடித்தட்ட மக்களுக்கு வந்து நம்மளால் ஏண்டது அடிப்படை வசதிகளுக்காக மற்ற நம்ம தேவேந்திர சமுதாயத்தில் என்னென்ன இப்போ குறைபாடுகளோ அதுக்கெல்லாம் மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு 10 வருஷ காலமாக செயல்பட்டு கொண்டு இருக்கோம். எங்கள்கிட்ட போதுமான ஆதாரங்கள் அதில் வச்சுருக்கோம், பல போராட்டங்களை பண்ணி. அதனால் அப்படி நம்மளோட மக்களுக்கு என்னென்ன பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே முதல்ல போய் நம்ம எங்கள் இயக்க சார்பாக நாங்கள் கண்டிப்பாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்னும் வருங்காலங்களும் எங்களோட செயல்பாடு நாங்கள் மக்களுக்காக கண்டிப்பாக பணியாற்றுவேன். ஏற்கனவே இந்த பஞ்சாயத்தில் வார்டு உறுப்பினராக மக்கள் பணியாற்றி வருகிறேன்.
நிச்சயமா.
ஆமாம்.
ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் நீங்க நின்னீங்க, நிற்கிறதுக்கான முயற்சியில் போட்டீங்க, உங்க மனு வேறு நிராகரிக்கப்பட்டது இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
இந்த வாட்டி எப்படி இந்த வரக்கூடிய சட்டமன்ற
இந்த வரவு சட்டமன்ற எலெக்ஷன்லையும் நாங்கள் மனு தாக்கல் கண்டிப்பாக செய்து நாங்கள் போட்டியிடுவோம்.
அருந்ததியர் சமுதாயத்துக்கான 3% உள் இடஒதுக்கீடு இந்த பட்டியல் சமுதாய அந்த இடஒதுக்கீட்டை இருந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ ஆ
இந்த உள் இடஒதுக்கீடை வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
இதை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக என்னென்னா ஆதரிக்க முடியாது. ஏன்னா என்ன அப்படின்னா, தேவேந்திர மக்கள் வந்து நாங்கள் ஒரு கோடி, தமிழகத்தில் 1 கோடி மக்கள்கிட்ட நாங்கள் இருக்கோம்.
சரி,
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து இடஒதுக்கீடு நீங்கள் 18% கொடுத்தது தப்பு. அந்த 76 சாதிக்கு 18% இருக்குது. நீங்கள் தனியாக பொது இதில் வந்து கொடுத்துருக்கணும் அந்த மக்களுக்கு. அவங்களும் மக்கள் தான், நம்ம கொடுக்க வேண்டாம்னு நம்ம சொல்றதுக்கு கிடையாது. அது கொடுக்க வேண்டிய சான்ஸு தான். திமுக அரசு சூழ்ச்சியால் இந்த தேவேந்திர மக்களும் பறையர் மக்களும் இந்த குதிரை வண்ணான் குறவர்கள் இந்த வேடுவர்கள் அவர் எல்லா சமூகத்திலையும் இதில் ஏகப்பட்ட பழங்குடி மக்கள் ஏகப்பட்ட பேர் இதில் பாதிக்கப்படுதாங்க. இப்போ ஏற்கனவே நேற்றுலாம் பீகாரில் வந்து பெரும் கலவரம், குஜராத்து, சத்தீஸ்கர், ராஜஸ்தானில் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள தலைவர்கள் ஜான் பாண்டியன், திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து குரல் கொடுக்கணும். கொடுத்தா தான் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு சரியாக போச்சு தலைவர், ஒரு 10 வருஷம் கழிச்சு 10 வருஷமா அடுத்த நம்ம மக்கள் வேலைக்கே போக முடியாது. அந்த சமூகம் தான் வேலை பார்க்கும். வேலை பார்க்கட்டும்னு சொல்லி நம்ம கொடுக்கணும் இல்லை, பொதுவில் ஏன் கொடுத்து பொதுவில் கொடுக்க வேண்டியதானே.
ஒரு சமூகம் அடுத்த கட்டத்துக்கு வரணும், பொருளாதார ரீதியாக வரணும் அப்படிங்கிறது அடிப்படை தானே கொடுக்குறாங்க.
கொடுக்கட்டும், கலக்கு கொடுக்கட்டும்னு சொல்ல பொதுவில் கொடுக்கணும். இப்போ 2009 கொடுத்துட்டாங்க தலைவர் சட்டத்தை நிறைவேற்றி. அன்னைக்கு 2024 நீங்கள் அவங்க சமூகம் எத்தனை பேர் வேலை பார்க்காங்க? 1 லட்சம் பேர் வேலை பார்ப்பாங்க. நம்ம சமூகம் எத்தனை பேர் வேலை பார்க்காங்க சொல்லுங்கள்? இன்னொரு 10 வருஷம்னா அவங்க 50 லட்சம் பேர் வேலை பார்ப்பாங்க. இப்போ இருக்கு பூரா சமூகம் அவங்க சமூகம் தான் வேலை பார்க்கும். பார்க்கட்டும், தப்பு கிடையாது. பொதுவில் கொடுத்துட வேண்டியதானே. எல்லாரும் ஒற்றுமை தலைவர், 5 பேரிலும் ஒன் போல கிடையாது. ஆளுக்கு அவர் திருமாவளவன் சொல்லுதாரு, பழம் 4 பழத்தை 4 தனித்தனியாக கொடுத்துருவாங்காரு, 4 பேர் சம பங்குங்காரு. அது சம பங்கு கொடுக்கத்தான். இந்த 4 சமூகத்தில் ஒருத்தருக்கு மட்டும் 3 பழத்தை கொடுத்தா மற்ற ஒரு பழத்தை 3 பேர் சாப்பிடுவானா? இல்லை, திருமாவளவன் சொல்லுதாரு சரிதான், 4 பழத்தை 4 பேருக்கு கொடுத்தா கொடுத்துருவோம் அப்படிங்காரு. திருமாவளவன் என்ன சொல்லுதாரு? அப்போ ஒரே ஆளுக்கு 3, ஒரே ஆளுக்கு 3 பழம் கொடுத்துட்டு அந்த ஒரு பழத்தை 3 பேர் சாப்பிட முடியுமா? வயிறு நிறையுமா? பின்தங்கிய மக்கள் தான் தப்பு கிடையாது. இல்லை திருமாவளவன் அவர் சொல்லுறதுனால சொல்லுது. அவர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும் தலைவர், மத்திய அரசு சட்டத்தை நிறைவேற்றணும். இது மாநில அரசு வந்து இவங்களோட நம்மளோட தேவேந்திர மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இந்த பறையர் சமூகத்துக்கு இதெல்லாம் அவர் கூட்டணியில் இருக்கார் திருமாவளவன், அவங்க மக்களுக்கு பெரிய பாதிப்பு. வடக்க போகிறான் ஏகப்பட்ட பாதிப்பு. ஏற்கனவே வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்தாங்க. அவங்கள ஏன் கொடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு ரத்து பண்ணிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து கொடுத்தாரு. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி கொடுத்தாரு. கொடுக்க தப்பு கிடையாது. அவங்க மக்கள் அதிகமாக இருக்காங்க, ஏன் கொடுத்து ரத்து பண்ணியே? அப்போ இதே மாதிரி இவங்களுக்கு 3 பேருக்கும் 3 இதுவாக கொடுக்கணும்ல. இவங்க ஒரே 18ல இந்த 76 சாதிக்கு 18ல வந்து 3% கொடுத்து தப்பு. அப்போ 15, அந்த 15 அந்த 3லயும் உள்ள வராங்க, இந்த 15லயும் உள்ள வராங்க. அப்போ அவங்க எவ்வளோ பேர் வேலைக்கு சேருவாங்க சொல்லுங்க? நாங்கள் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. அருந்ததி சமூகம் எங்களுக்கு எதிரி கிடையாது. அவங்க சட்டத்தை கொடுக்காங்க, பொதுவில் கொடுக்கலாம்ல. திமுக ஆட்சி வந்து அந்த பொது சட்டத்தில் கொடுத்தா அவங்களுக்கு உண்மையிலே பாராட்ட விஷயம். நீ இருக்க சோத்துல ஒரு பானை சோத்துல முக்கால் சோத்தை அவருக்கு கொடுத்துட்டு காவாசி சோத்தை நீங்க சாப்பிடுங்க. இப்போ ஆப்பிள் இருக்க சோத்தை சாப்பிடுனா எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்க? நடைமுறை வந்து ஒரு பானை சோத்தை ஒரு ஆளு கொடுத்துட்டு இந்த ஆப்ப சோத்தை 3 பேரும் சாப்பிடுங்கன்னா எப்படி சாப்பிட முடியும்? இல்லை வயிறு நிறையுமா?
இந்த அருந்ததியர் சமுதாய 3.5% இடஒதுக்கீடை வந்து ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இதை கேட்க கூடாது.
ஆ ஆ
ஏன் அப்படின்னா பட்டியலிருந்து நீங்க தான் வெளியேற போறீங்களே, ஏன் வந்து இந்த இடஒதுக்கீடு குறித்து வந்து நீங்க பேசுறீங்க, விவாதிக்கிறீங்க அப்படின்னு வந்து எதிர்கேள்வி கேட்கறாங்க.
ஆ ஆ ஆ
இது குறித்து
இது என்ன அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. நாங்களும் மனுஷன் தானே. நாங்களும் எங்களுக்கு எங்களோட உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாது தலைவர். எங்க அப்படின்னா எங்களுக்கு தனியாக எங்களை கொடுத்து உடனே நீக்கிறீங்க, நீக்கிட்டு எங்களுக்கு இத்தனை சதவீதம் எங்களுக்கு தாங்க, நாங்கள் தூரம் போயிருந்தோம், எங்களை நாங்கள் போகலன்னு சொல்லலையே. இது பொதுவில் இருக்க போய் தான் நாங்கள் கேட்க, இல்லைன்னா அருந்ததி சமூகத்துக்கு கொடுக்கணும். எங்களுக்கு அவங்களுக்கான சொத்து பிரச்சனையா கிடையாது. என்னன்னா அவங்களும் மனுஷன் தான். நான் அவங்க முறைப்பள்ளி போக இன்னைக்கு 2009 கூட 13 வருஷம் ஆச்சு. எவ்வளோ பேர் வேலை பார்க்காங்க? வருஷத்துக்கு 1200 பேர் வேலைக்கு போகிறாங்க. நல்ல பொழுதாங்க. இந்த யூனிவர்சிட்டியில் திருநெல்வேலி மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் 22 பேருக்கு வேலை கொடுக்கணும். 19 பேர் அவங்க போகிறாங்க. அருந்ததி சமுதாயம், பறையர் சமயம் ஒரு ஆள் போது, தேவேந்திர குல சமயம் 2 பேர் போகிறாங்க. இது வருஷத்துக்கு இப்படி போனால் அந்த யூனிவர்சிட்டியில் என்ன இருக்குது சொல்லுங்க? எங்களுக்கு வேலையே கிடைக்காது. நாங்கள் கொடுக்கணும் எங்களுக்குள்ள உரிமையை எங்களுக்கு நாங்கள் கேட்கோம். நாங்கள் அவங்களுக்கு கொடுத்ததை பற்றி நாங்கள் தப்பு நாங்கள் சொல்லவில்லை. எங்களுக்கும் உரிமை வேணும்ல, அவருக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கும் கொடுங்க. அதான் நாங்கள் எங்களோட கோரிக்கை. என்னன்னா எங்கள் மக்கள் அந்த கொஞ்ச நேரத்தில் வேலைக்கு ஒரு இடத்துல வேலை கிடையாது. பூரா தமிழகத்தில் பூரா சாராய கடையை திறந்து வச்சு வேலைக்கு போக மாட்டேங்காங்க. பொம்பளை தான் வேலைக்கு போகிறா. அது எத்தனை பொம்பளை வச்சு பிள்ளைய சோத்துக்கு அரிசி வாங்குவாளா, பிள்ளைய படிக்க வைப்பாளா, வீட்டுக்காரர் நீ குடிச்சிட்டு அலைஞ்சா எப்படி செய்ய முடியும்? கோட்டர் கடை அடைக்கணும் தமிழக அரசு. ஒட்டுமொத்தமாக கோட்டர் கடை அடைச்சிட்டா உண்மையிலே தமிழகம் புது புளிச்சு எழுச்சி போயிடும். அது செய்யணும்.
இது குறித்து வந்து போராட்டத்தை வந்து எதுவும் அறிவிச்சிருக்காங்களா?
ஆமாம், அறிவிச்சிருக்கோம். நாங்கள் நெல்லையில் மத்திய மாநில எஸ்சி சங்க தலைவர் சுந்தரம் அறிவிச்சிருக்காரு. 23ஆம் தேதி 24ஆம் தேதி திருநெல்வேலியில் ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கு.